Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா டே 6, அதாவது நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா previous year question syllabus wise உள்ள previous year questions வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் இன்னைக்கு டே 6க்கான என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா தென்னிந்திய வரலாறு. ஸோ தென்னிந்தியர்களில் அதாவது மௌரிய பேரரசுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பல்லவர்கள், சாளுவர்கள், அப்புறம் பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், ஸோ இவங்க எல்லாருமே தென்னிந்திய பகுதியை வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட previous year questions தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்குள்ளே போகலாம். ஸோ முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேவதானா மீன்ஸ். ஸோ தேவதானானா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Land grants to the Brahmins, land grants to the temples, land grants to the officers and land grants to the ministers அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தேவதானா எனப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிராமணர்களுக்கு அளித்த நிலக்கொடை, கோவில்களுக்கு அளித்த நிலக்கொடை, அதிகாரிகளுக்கு அளித்த நிலக்கொடை, அமைச்சர்களுக்கு அளித்த நிலக்கொடை. ஸோ தேவதானா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோவில்களுக்கு அளித்த நிலக்கொடை. அதாவது என்ன பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில் பல்லவ மன்னர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட அந்த நிலத்தோட பகுதியை வந்து கோவில்களில் இருக்கக்கூடிய, அதாவது கோவில்களுக்கு தானமாக வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தேவதானா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் பிராமணர்களுக்கு அளித்த நிலக்கொடையை என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மதேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிலக்கொடையை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ இதன் மூலமாக வரக்கூடிய அந்த வரிகளை எல்லாருமே எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசுகிட்ட வந்து செலுத்தணும். ஆனால் தேவதானா அப்படின்னு சொல்லக்கூடிய கோவில்களுக்கு அளித்த நிலக்கொடை அப்படின்னு சொல்கிறோம்ல, ஸோ இதில் கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை வந்து யார் எடுத்துக்கிட்டா அப்படின்னு பார்த்தோம்னா கோவில்களில் பணிபுரியக்கூடிய அந்த அதிகாரிகள் அந்த வருவாயை வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ பிராமணர்களுக்கு அளித்த நிலக்கொடையான பிரம்மதேயம், ஸோ இதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வருவாய் மூலமாக அந்த கிராமங்கள் எல்லாமே மிகச்சிறந்த செழிப்பான அளவில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேவதானா அப்படின்றது எதற்கு தானமாக வழங்கப்பட்டது? கோவில்களுக்கு அளித்த நிலக்கொடையை தான் என்னன்னு சொல்லுவோம், தேவதானா அப்படின்னு சொல்லுவோம். Next question, Ajanta paintings belong to the period of, அதாவது அஜந்தா ஓவியங்கள் இவர்களது காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யாரு? சாளுக்கியாஸ், ராஷ்டிரகூடாஸ், சாதவாகனாஸ், பல்லவாஸ். சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள், சாதவாகனர்கள், பல்லவர்கள். ஸோ அஜந்தா ஓவியங்கள், அஜந்தா குகைகள், குகைகளில் இருக்கக்கூடிய ஒரு ஓவியம் தான் என்னது, அஜந்தா ஓவியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அவுரங்காபாத் அப்படின்ற அந்த பிளேஸ்க்கு பக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் என்னது, அஜந்தா குகைகள் வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் என்ன பண்ணியிருக்காங்க, மிக புகழ்பெற்ற ஓவியங்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 30 குகைகள் வந்து அங்கே இருக்குது. ஸோ அந்த குகைகள் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா எரிமலை பாறையிலிருந்து குடைந்து எடுக்கப்பட்ட குகைகள் தான் அஜந்தா குகைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பௌத்த மத ஹீனயான பௌத்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்க காலத்தில் உருவாக்கப்பட்ட குகைகள் தான் என்னது? அஜந்தா குகைகள். ஸோ இந்த அஜந்தா குகைகளை உருவாக்குவதற்காக தக்காணத்து அரசுகள் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதாவது தக்காணத்தை ஆட்சி செய்த அரசர்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, அஜந்தா குகைகளில் நிறைய ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா புத்தரோட ஜாதக கதைகள் இருக்கும். ஸோ அதை வெளிப்படுத்தும் விதமாக ஓவியங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அஜந்தா குகைகளில் வந்து இருக்குது. ஸோ இந்த அஜந்தா ஓவியங்கள் யாரது காலத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஜந்தா ஓவியங்கள் அப்படின்றது சாதவாகனர் காலத்தை சேர்ந்தது. Next question, which of the following is or wrong? A Jain monk named Vajranandi established a Dravida Sangha at Madurai. Achyuta Vikranta was the most popular Kalabhra ruler who ruled over Kanchi. The Chola age is known as the golden age of Mahasabha. Sanskrit was the official language of Pallava. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பின்வருவனவற்றில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, வஜ்ரநந்தி என்ற ஜைன துறவி மதுரையில் திராவிட சங்கத்தை நிறுவினார். ஸோ இது வந்து கரெக்ட் தான். வஜ்ரநந்தி அப்படின்ற ஒரு நபர் வந்து சமண துறவியா வந்து இருந்தார். ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா சமண மதங்களோட அந்த போதனைகளை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும், அவங்களோட மதத்தை வந்து பரப்பணும் அப்படின்றதுக்காக மதுரையில ஒரு சங்கம் வந்து நிறுவுறாரு. ஸோ அந்த சங்கத்தோட நேம் என்ன? திராவிட சங்கம். ஸோ இது எப்போ நிறுவுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா கிபி 470களில் வஜ்ரநந்தி வந்து மதுரையில இருக்கக்கூடிய மதுரையில தான் என்ன பண்றாரு, திராவிட சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் அச்சுத விக்ரந்தா காஞ்சியை ஆண்ட மிகவும் பிரபலமான களப்பிரர் ஆட்சியாளர். ஸோ அச்சுத விக்ரந்தா அப்படின்றவர் ஒரு களப்பிரர் ஆட்சியாளர். ஸோ இது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் எந்த பகுதியை ஆண்டார் அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரத்தை வந்து ஆளலை. ஸோ அவர் வந்து உறையூர் பகுதியை ஆண்ட ஒரு களப்பிர மன்னர் தான் யாரு? அச்சுத விக்ரந்தா. ஸோ களப்பிரர் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்தின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட காலத்துல கலை, இலக்கியம், ஸோ இதெல்லாமே மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்காது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, களப்பிரர்களோட காலத்தை தமிழகத்தின் இருண்ட காலம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, சோழர் காலம் மகாசபையின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ சோழர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்களுடைய மாலை எது? அத்திப்பூவை மாலையாக அணிந்தவர்கள். அண்ட் அவங்களோட சின்னம் புலி சின்னம். சோழர் நாடு இன்னொரு பெயர் எதனால் அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா புனல் நாடு, நீர் நாடு, காவிரி நாடு அப்படின்லாம் எதை சொல்லுவோம்? சோழர் நாட்டை வந்து சொல்லுவோம். ஸோ சோழர்களின் காலம் மகாசபையின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் சமஸ்கிருதம் பல்லவரின் ஆட்சி மொழி. ஸோ பல்லவர்களோட ஆட்சி மொழி என்னது அப்படின்னு பார்த்தோம்னா சான்ஸ்கிரிட் தான். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்குது. ஸோ செகண்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு தப்பாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன?
ஆப்ஷன் ஏ 2 மட்டும் தவறு. Next question, who provided the Vimana of the famous Nataraja temple at Chidambaram with a golden roof? அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவில், ஸோ இதற்கு வந்து பொற்கூரை வேய்ந்தவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் பராந்தகன். ஸோ முதலாம் பராந்தகன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் ஆதித்ய சோழனோட பையன் தான் யார், முதலாம் பராந்தகன். ஸோ இவர் வந்து கிபி 995 என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவிலுக்கு பொற்கூரை வந்து வேய்ந்து கொடுத்திருப்பாரு. ஸோ இவர் வந்து இவரோட இன்னொரு நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கோப்பர கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இவரோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா வீர நாராயணன். ஸோ முதலாம் பராந்தகன் தான் என்ன பண்ணியிருக்காரு, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவிலுக்கு பொற்கூரை வேய்ந்தவர். Next question, who was called சுங்கம் தவிர்த்த சோழன்? அதாவது சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ராஜராஜ சோழா, கரிகால் சோழா, குலோத்துங்கா 1, அதாவது உத்தம சோழா. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ராஜராஜ சோழன், கரிகால சோழன், முதலாம் குலோத்துங்கன், உத்தம சோழன். ஸோ சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் குலோத்துங்கன். அதாவது மனுநீதி சோழன் காலத்திலிருந்து வரி வந்து விதிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஸோ இதன் மூலமா வரி பளு அப்படின்றது மக்களிடையே அதிகரிச்சிருக்கும். ஸோ அந்த வரி பளுவை வந்து குறைக்கணும் அப்படின்றதற்காக முதலாம் குலோத்துங்கன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா வரி இனிமேல் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்றாங்க. அது மூலமா தான். ஸோ இதை வந்து ஒட்டக்கூத்தர் வந்து அவரோட குறிப்புகளில் வந்து எழுதியிருக்காரு. அண்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட், கல்வெட்டுல ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கு. என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா சுங்கம் தவிர்த்து, அதாவது சுங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரியை தவிர்த்து இருளை நீக்கி உலகாண்ட குலோத்துங்க சோழ தேவன் அப்படின்னு கல்வெட்டு சான்று வந்து இருக்குது. ஸோ அதன் மூலமாக தான் என்ன சொல்றாங்க, சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு முதலாம் குலோத்துங்கனை சொல்றாங்க. அண்ட் சுங்கம் தவிர்த்த சோழ நல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் வந்து இருக்குது. ஸோ சுங்கம் தவிர்த்த சோழ நல்லூர், அது எந்த ஊர் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கரந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய, நம்மளுக்கு தெரியும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது, கருந்தட்டாங்குடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஊரை தான் என்னன்னு சொல்லுவாங்க, சுங்கம் தவிர்த்த சோழநல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுங்கம் தவிர்த்த சோழன்னா யாரு, முதலாம் குலோத்துங்கன். சுங்கம் தவிர்த்த சோழநல்லூர்னா எந்த ஊரு, கரந்தை, அதாவது Karanthattangudi. Next question, which temple is considered as the last stage of the Pallava art? பல்லவர் கால கட்டிடக்கலையின் இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பல்லவர் கால கட்டிடக்கலையின் இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டு அப்படி எது அப்படின்னு பார்த்தோம்னா வைகுண்ட பெருமாள் கோவில். ஸோ இந்த வைகுண்ட பெருமாள் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரமேரூர். ஸோ உத்திரமேரூரில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் என்னது, வைகுண்ட பெருமாள் கோவில். ஸோ இங்கே வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து காணப்படுகிறது. ஸோ அந்த கல்வெட்டில் முக்கியமாக பழங்காலத்தில் பின்பற்றிட்டு வந்த குடை ஓலை முறை வந்து தெரிவிக்கப்படுது. அதாவது அது குறித்த செய்திகள் வந்து உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டில் வந்து காணப்படுகிறது. ஸோ குடை ஓலை முறைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராமங்களில் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறை தான் என்னது குட ஓலை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குடத்திலேயோ அல்லது பானையிலேயோ தலைவர்களோட பெயர்கள் எல்லாத்தையுமே ஓலையில வந்து எழுதி போட்டுருவாங்க, பனை ஓலையில எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ அதுல இருந்து ஒன்றை வந்து எடுத்து தலைவரை வந்து செலக்ட் பண்றது தான் என்னது குட ஓலை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது குறித்து கல்வெட்டு வந்து எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வைகுண்ட பெருமாள் கோவில்ல வந்து இருக்குது. ஸோ இந்த வைகுண்ட பெருமாள் கோவில் தான் பல்லவர் கால கட்டிடக்கலையின் இறுதி நிலைக்கு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே மண்டகப்பட்டு. ஸோ மண்டகப்பட்டு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் கட்டப்பட்டதுதான் என்னது மண்டகப்பட்டு குடைவரை கோயில். அண்ட் வராக மண்டபம். ஸோ வராக மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மாமல்லபுரத்துல வந்து இருக்குது. அண்ட் கைலாசநாதர் கோவில் யார் கட்டியிருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் வந்து கட்டின ஒரு கோவில் தான் என்னது காஞ்சி கைலாசநாதர் கோவில். Next question, which Chola king gave permission to the Sailendra ruler of Sri Vijaya to build a Buddhist Vihara at Nagapattinam? Sailendra மன்னனுக்கு நாகப்பட்டினத்தில் புத்த மடாலயம் அமைக்க அனுமதி வழங்கிய சோழ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சைலேந்திர மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ விஜயா நகரை ஆட்சி புரிந்த ஒரு மன்னர் தான் யாரு சைலேந்திர மன்னன். ஸோ இவர் வந்து நாகப்பட்டினத்துல புத்த மடாலயம் அமைக்கணும் அப்படின்றதற்காக அனுமதி வழங்கி அவர் வந்து ஒரு மனு வந்து செலுத்தியிருப்பாரு. ஸோ அதுக்கு அனுமதி வழங்கிய சோழ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் ராஜராஜன். ஸோ முதலாம் ராஜராஜன் தான் யாரு? தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம், ராஜராஜேஸ்வரம் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் கட்டின ஒரு மன்னர் தான் யாரு? முதலாம் ராஜராஜன். ஸோ இவருடைய பையன் தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் ராஜேந்திரன். ஸோ முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய படையெடுப்பு மேற்கொண்டு கங்கை பகுதியை கைப்பற்றியிருப்பாரு. ஸோ அதனால அவருடைய பேர் வந்து கங்கை கொண்டான் அப்படின்னு ஒரு பட்டம் வந்து அவருக்கு கொடுத்திருப்பாரு. அண்ட் அவருடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவசரண சேகரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் இவருடைய இன்னொரு பெயர். ஸோ இப்போ இங்கே என்ன பார்த்தோம்? சைலேந்திர மன்னனுக்கு நாகப்பட்டினத்தில் புத்த மடாலயம் அமைக்க அனுமதி வழங்கிய சோழ மன்னன் யார்? முதலாம் Rajarajan. Next question, Parantaka I, the son of Aditya I, defeated the Pandya ruler and took up the title. முதலாம் ஆதித்தனின் மகன் முதலாம் பராந்தகன் பாண்டிய மன்னனை தோற்கடித்ததால் பெற்ற பட்ட பெயர். ஸோ இது அதாவது முதலாம் பராந்தகன் வந்து பாண்டிய மன்னரை வந்து தோற்கடிச்சிருப்பாரு. ஸோ அதனால அவருக்கு ஒரு பெயர் வந்து கிடைச்சிருக்கும். என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை கொண்டான். ஸோ அவரோட இயற்பெயர் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், வீரநாராயணன் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஒரு நபர் தான் யாரு? முதலாம் பராந்தகன். ஸோ இவருக்கு தான் இன்னொரு பெயர் என்னது? மதுரை கொண்டான் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் கடாரம் கொண்டான் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் ராஜேந்திரன்.
ஸோ அவருடைய பெயர் தான் என்னது? கடாரம் கொண்டான். ஸோ முதலாம் ஆதித்தனின் மகன் முதலாம் பராந்தகன் பாண்டிய மன்னனை தோற்கடித்ததால் பெற்ற பட்டப்பெயர் என்ன? மதுரை கொண்டான். Next question, which temple is also called as Athiyanta Kama Pallaveswaragram? அதாவது அதியந்த காம பல்லவேஸ்வரகிரம் என்று அழைக்கப்படும் கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி அழைக்கக்கூடிய கோவில் எது அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஸோ அதை தான் என்னன்னு சொல்லுவோம், அதியந்த காம பல்லவேஸ்வரகிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் என்னது? காஞ்சி கைலாசநாதர் கோவில். இந்த கோவில் வந்து கிபி 700 அந்த ஆண்டு காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் காஞ்சி கைலாசநாதர் கோவில். ஸோ ராஜசிம்மன் வந்து அப்போ வந்து ஆட்சியாளராக வந்து இருந்திருப்பார். ஸோ அவரது காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் என்னது? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில். ஸோ இந்த கோவில் தான் என்னன்னு சொல்றாங்க, அதியந்த காம பல்லவேஸ்வரகிரம் என்று அழைக்கப்படுகிறது. Next question, which Pallava king was called as Mamalla? எந்த பல்லவ மன்னன் மாமல்லன் என்று அழைக்கப்பட்டான்? ஸோ மாமல்லன் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் நரசிம்மவர்மன். ஸோ முதலாம் நரசிம்மவர்மனை தான் என்னன்னு சொல்லுவோம், மாமல்லன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவரோட இன்னொரு பேரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாதாபி கொண்டான். ஸோ மாமல்லன் என அழைக்கப்படுபவர் முதலாம் நரசிம்மவர்மன். அவருடைய இன்னொரு பெயர் என்ன? வாதாபி கொண்டான். Next question, match of the following. பின்வருவனவற்றை பொருத்துக. கைலாசநாதர் கோவில், மண்டகப்பட்டு, கடலோர கோவில், குடுமியான் மலை. ஸோ கைலாசநாதர் கோவில் யார் காலத்தை சேர்ந்தது? முதலாம் நரசிம்மவர்மனோடது. அண்ட் மண்டகப்பட்டு குடைவரை கோவில், ஸோ இது வந்து முதலாம் மகேந்திரவர்மன். அண்ட் then கடலோர கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா மாமல்லபுரம், குடுமியான் மலை இசை கல்வெட்டு. ஸோ கைலாசநாதர் கோவில் முதலாம் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. அண்டு மண்டகப்பட்டு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்டது. கடலோர கோவில் மாமல்லபுரத்தில் இருக்குது. அண்ட் குடுமியான் மலை இசை கல்வெட்டு. ஸோ இது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா குடுமியான் மலை இசை கல்வெட்டு. ஸோ இந்த கல்வெட்டு வந்து யார் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட ஒரு இசை கல்வெட்டு தான் என்னது? குடுமியான் மலை இசை கல்வெட்டு. Next question, who assumed the title Chitrakara Puli? Chitrakara Puli என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சித்திரக்கார புலி அப்படின்னு யாரை சொல்லுவோம்னா முதலாம் மகேந்திரவர்மனை தான் சொல்லுவோம். குணபாரன், அப்புறம் வந்து சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி வேறு சில பெயர்கள்லாம் கொண்ட ஒரு மன்னன் தான் யாரு? சித்திரக்கார புலி. அதாவது இந்த பட்டத்தையும் பெற்றவர் முதலாம் மகேந்திரவர்மன். Next question, Airavatesvara temple of Darasuram was built by the Chola ruler. Darasuram Airavateswarar கோவில் எந்த சோழ மன்னனால் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாராசுரத்தில் இருக்கக்கூடிய ஐராதேஸ்வரர் கோயில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கோவில் தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா தாராசுரத்தில் இருக்கக்கூடிய ஐராதீஸ்வரர் கோவில். ஸோ இங்கே வந்து நிறைய கல்வெட்டுகள் அதெல்லாம் இருக்குது. எந்த மன்னன் வந்து கட்டியிருப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் ராஜராஜன் தான் கட்டியிருப்பாரு. Next question, who converted Mahendra Varma I from Jainism to Saivism? அதாவது முதலாம் மகேந்திரவர்மாவை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாசன் அப்படின்னு சொல்லுவோம். சங்கீரண ஜதி, அப்புறம் வந்து குணபாரகன் என பல வேறு பெயர்களை கொண்ட ஒரு மன்னன் தான் யாரு? முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ இவருக்கு வந்து மத்த விலாசன் அப்படின்ற அந்த பெயர் வந்து எதற்காக வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு நாடக நூல் வந்து எழுதியிருப்பார், மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாடக நூல் எதை அடிப்படையானது அப்படின்னு பார்த்தோம்னா சைவ மற்றும் பௌத்த துறவிகள் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஒரு நாடகம் தான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா மத்த விலாச பிரகடனம். ஒரு நகைச்சுவை வடிவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூல் தான் என்னது? மத்த விலாச பிரகடனம். ஸோ அதனால தான் முதலாம் மகேந்திரவர்மன் என்னன்னு சொல்லியிருப்பாங்க, மத்த விலாசன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து ஒரு நோய் வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்போது அந்த நோயை போக்கி அவர் வந்து சமண மதத்தில் இருந்திருப்பார். ஸோ அதுலேருந்து சைவ மதத்திற்கு ஒரு நபர் வந்து மாற்றியிருப்பார். ஸோ அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அப்பர். ஸோ முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் Appar. Next question, by whom was the Aihole inscription composed? Aihole கல்வெட்டை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஐகோல் கல்வெட்டை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரவிகீர்த்தி. இரண்டாம் புலிகேசியோட அரசவையில் ஒரு அரசவை புலவராக இருந்தக்கூடிய ஒரு நபர் தான் யார்? ரவிகீர்த்தி. ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஐகோல் கல்வெட்டை வந்து தொகுத்திருப்பாரு. ஸோ இந்த கல்வெட்டு அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்கிருத மொழியில வந்து இருக்கும் கன்னட எழுத்துருக்களை கொண்ட ஒரு கல்வெட்டு தான் என்னது? ஐகோல் கல்வெட்டு. ஸோ ஐகோல் கல்வெட்டை தொகுத்தவர் யார்? ரவிகீர்த்தி. ஸோ ரவிகீர்த்தி யாரு? இரண்டாம் புலிகேசியோட அவைகளத்தில் இருந்த ஒரு நபர் தான் யாரு? ரவிகீர்த்தி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து southindian ஹிஸ்ட்ரியில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் usthadian academyக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.